ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இது போகி அன்னைக்கு எடுத்த ஒரு சின்ன விலாகு. போகி அன்னைக்கு காலையிலே எந்திரிச்சு அன்னையோட வந்து மார்கழி முடிகிறதுனால அழகாக சிம்பிளாக சாமி கும்பிட்டாச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம விளக்கு தட்டெலாம் தீர்த்தணும். ஏன்னா போகிக்கு தான் அந்த ஏதோ பீட நாள் போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. அதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் அன்னைக்கு தான் மேக்ஸிமம் வந்து விளக்கு தட்டு, வீடு வாசல், அதுக்கப்புறம் பெட்ஷீட்டு, போர்வை, பாய், தலைக்காணி எல்லாத்தையுமே மேக்ஸிமம் வீட்டில் துவைப்பாங்க. நான் அழகாக சின்னதாக போகி மாதிரி ஒரு கோலம் போட்டேன், எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் காலையில் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து விளக்கு தட்டுலாம் வந்து பொங்கலுக்கு, தை பொங்கலுக்கு தீத்தி தான் படைக்கணும். போகி அன்னைக்கு வந்து நாங்கள் விளக்கு தட்டு தீத்தி படைக்க மாட்டோம். ஏன்னா ஃபுல்லாக அன்னைக்கு சாயந்தரம் மதியம் அந்த மாதிரி தீத்திட்டு காலையில் தை பொங்கலுக்கு தான் படைப்போமே. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு மார்க்கெட் போய் அன்னைக்கு தேவையான பூவு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கு மொதல் நாள் போகிக்கு மொதல் நாளே வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த வீடியோவில் அதை ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பூவு இந்த ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு பொங்க வைக்க அரிசி, வெல்லம், மீதி பொருள்லாம் வீட்டில் இருக்குது, இல்லாததை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் கலர் கோலமாவு இல்லாத கோலமாவு கலர் பார்த்து அதையும் கடலூரில் பஸ் ஸ்டாண்ட்லேயே வாங்கிட்டு வந்துட்டேன் எல்லாத்தையும். இன்னும் ஒரு 5 நிறையா கலர் வாங்கி வச்சுருக்கலாம், என்ன ஒன்று தூக்கிட்டு வர முடியாது. அப்படியே பாப்பாங்களுக்கு பொங்கலுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு பாருங்கள். பெரிய பாப்பாவுக்கு பீகாக் போட்ட ட்ரெஸ்ஸு அழகாக இருந்துச்சு இந்த ட்ரெஸ்ஸு. பாப்பா பொங்கல் அப்போ தான் வாய்ஸ் கொடுக்குறேன், இது மாட்டு பொங்கல் அன்னைக்கு வாய்ஸ் கொடுக்குறேன். ஆனால் பாப்பா வந்து தை பொங்கலுக்கு போட்டிருந்தா செம்ம சூப்பராக இருந்துச்சு பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் இந்த வருஷம்தான் எனக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய சர்ப்ரைஸு, ஒரு பெரிய ஆசை, ரொம்ப நாள் ஆசை, இதை எல்லாமே சொல்லலாம். ஏன்னா எங்கள் மாமியார் எனக்கு காசு கொடுத்ததில் ட்ரெஸ் எடுத்திருக்கேன். அது பெரிய பெரிய விஷயம். இது வரைக்கும் நம்மளுக்குன்னு எதையுமே செஞ்சது கிடையாது. இது சின்ன பாப்பாவுடைய ட்ரெஸ்ஸு, எதையுமே செஞ்சது கிடையாது. நான் தப்பாலாம் சொல்லலை, இது வரைக்கும் எதுவும் செஞ்சதில்லை. அதை வந்து சொல்கிறேன். செய்யாதவங்க நம்மளுக்கு ஒரு விஷயம் செஞ்சாங்கன்னா அது நம்மளுக்கு பெருசாக தெரியும்ல. அதுதான் இந்த பெரிய வீடியோலையும் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம மாசமாக இருக்க பார்த்தெல்லாம் கூட நம்ம ஒரு வளையலுக்கெலாம் ஏங்கியிருப்போம், வாங்கி கொடுப்பாங்களான்னு. எதையுமே இது வரைக்கும் அவங்க கொடுத்தது கிடையாது, எதுவும் செஞ்சதும் கிடையாது. அது அந்த அளவுக்கு எங்கள் வீட்டுக்கார் வந்து அவங்கள்ட்ட இருந்து ஏங்குற அளவுக்கு விட்டது கிடையாது. ஏன்னா ஆள் விஷயமும் அவர் தான் செய்வார். அதே மாதிரி எங்கள் வீட்லேயும் எங்கள் அப்பா அம்மா, எங்கள் அக்கா யாருமே வந்து எந்த சுச்சுவேஷனுக்கும் யாரையும் நம்பி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்களே பார்த்துப்பாங்க. ஏன்னா என்னுடைய புகுந்து வீட்டு சைடில் யாரும் எங்களுக்கு எதுவும் செய்ய போகிறது கிடையாது. எனக்கு, எங்கள் பசங்களுக்கு, எங்கள் வீட்டுக்காரரை தவிர மேக்ஸிமம் யாரும் எங்களை வந்து பார்த்ததும் கிடையாது. இதனால் வரைக்கும் நாங்கள் இருக்கோம் போகிறோம், நாங்கள் இருக்கோம்னு மேக்ஸிமம் யாருக்கும் தெரியவும் தெரியாது. அது பெரிய விஷயந்தான், என்ன பண்ணுறது. ஆனால் இப்போவும் ஒரு கஷ்டம்னு அவங்க வர பார்த்து ஆதரித்து பிடிக்கிறது நான் பெரிய மருமகளாக மட்டும்தான் இருக்கும்.
சின்ன மருமவெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது, அவங்களாம் பேசவும் மாட்டாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் அவங்கள தாங்கி பிடிக்கிறதுக்கு பெரிய மருமக தான் அந்த இடத்துல தேவைப்படுறோம். எல்லாருடைய சுச்சுவேஷன்லேயும் நிறைய நடக்குது. என்ன பண்ணுறது, பெரிய மருமக பெரிய புள்ள எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும். அப்படி தான் நம்மளை வச்சுருக்காங்க. இதுவும் கடந்து போகுன்ற மாதிரி வயசானவங்க போ சொல்லிட்டு எவ்வளவோ மன்னிச்சு ஏற்றுக்க பழகியாச்சு இந்த லைஃப்பை. இன்னைக்கு பொங்கலுக்கான ட்ரெஸ்ஸு எல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படியே பாப்பாவுக்கு ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். மேக்ஸிமம் சின்ன பாப்பாவுக்கு இப்போதைக்கு எதுவும் போட மாட்டோம். பெரிய பாப்பாவுக்கு தான் பேங்கிள், கிளிப்பு எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள், சாமி ரூம்பை ஃபோட்டோக்கு எல்லாத்தையுமே தொடச்சி அழகாக சாமி ரூமில் வந்து பெயிண்டால் கோலம் போட்டாச்சு. சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். போடணுன்னா நல்லா போடலாம், சரி சும்மா இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சாமி ரூமில் எல்லா ஃபோட்டோவுமே க்ளீன் பண்ணிருவோம். ஏன்னா நீட்டாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், கிராமத்து சைடில் வந்து பொதுவாக வந்து தைப்பொங்கல் வந்து ரொம்பவே, தைப்பொங்கலும் மாட்டுப்பொங்கலும் ரொம்பவே சிறப்பாகவே செய்வாங்க. அதனால் நம்ம இருக்கிற இடத்துல எல்லாமே செஞ்சிடணும்ல. அதனால் இதான் என்னுடைய பொங்கப்பானை பாருங்கள். அப்புறம் க்ளீன் பண்ணி பொட்டு எல்லாத்தையும் வச்சு நீட் பண்ணியாச்சு. நாளைக்கு காலையில் தான் வந்து இதில் வந்து பூலாம் போடுவேன், எல்லாமே செய்வேன். இங்கே பாருங்கள், அம்மாவுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்து போட்டுட்டேன். அழகாக அம்மாவுக்கும் ட்ரெஸ்ஸே மாற்றியாச்சு. அப்புறம் அம்மா போட்டிருக்க மாங்கல்யம் எல்லாமே வந்து பவுனு, மாங்கல்யம் வந்து பவுனு அம்மாவுக்கு ஆசைப்பட்டு எடுத்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எல்லா வேலையுமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. வீட்டையும் ஃபுல்லாக நீட் பண்ணிட்டேன். ஃபுல்லாக மாப் போட்டு விட்டேன். ஏன்னா போகி அன்னைக்கு தான் வந்து கண்டிப்பாக அதை செய்யணும். செஞ்சுட்டு நம்ம படைச்சிட்டு போகி அன்னைக்கு சிலவங்க படைச்சி மறுபடியும் தைப்பொங்கலுக்கு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி தான் செய்யணுமே, அப்படியே வச்சு படைக்கக்கூடாது. இது பாருங்கள், இது வந்து எங்கள் ஊர் சைடில் வந்து பள்ளம் எடுத்து அதில் ஒரு மாதிரி செஞ்சு குழி நல்லா உருண்டை மாதிரி பிடிச்சி அதை மொழுவி செய்வாங்க. நான் இப்போ இங்கே இருக்கிறதுனால அழகாக கல்லை மட்டும் மொழுவி ஒரு 5 வருஷமாக இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். வாடகை வீட்லேயோ சொந்த வீட்லேயோ வாசப்பொங்கல் தான் நாங்கள் இந்த மாதிரி தான் செஞ்சுட்டு வரேன். அதுக்கு மண் எல்லாமே அப்பா ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. விரவு, கரும்பு, மஞ்சள் கொத்து எல்லாமே அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். போய் வீடையும் ஃபுல்லாக மாப் போட்டு விட்டேன். பாருங்கள், நல்லா நீட் பண்ணியாச்சு. எப்பயுமே வந்து நான் வந்து பொங்கல் வீடியோவில் எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வந்து அடுப்பு வச்சுருக்காங்க. அதை உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் பாருங்கள், ஃபோட்டோ போடுறேன். அந்த மாதிரி தான் நிறைய பேர் நீங்கள் வைப்பீங்க. நம்ம இருக்கிற இடத்துல கல் பூசி வச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.